கோவையில் மூதாட்டி தாக்க வந்த காட்டு யானை. விநாயகா கணேசா காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டு உயிரை காப்பாற்றிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வைரல். கோவை பேரூர் அருகே மாதாம்பட்டி கிராமம் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ளது. ஏராளமான வனவிலங்குகள் யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் தண்ணீர் உணவு எடுத்துக்கொண்டு அதிகாலை அடர்வனத்தை நோக்கி சென்றுவிடும். கோடைக்காலம் ஆரம்பித்த நிலையில் யானைகள் நீர் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்கு அதிக அளவில் வர துவங்கியுள்ளது. மலைகள் அருகே உள்ள கிராமங்களில் விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வீடுகளில் உள்ள அரிசி பருப்புகளை தின்று சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையிலே நேற்று இரவு பேரூர் மாதாம்பட்டி பகுதியில் ஒரு வீட்டின் அருகே வந்த காட்டு யானை மூதாட்டியை தாக்கி தள்ளிவிடுகின்ற சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த மூதாட்டி விநாயகா கணேசா காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிடுகிறார். சத்தம் கேட்டு அந்த காட்டு யானை அவரை ஒன்றும் செய்யாமல் அங்கிருந்து சென்று விடுகிறது. இந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி அப்பகுதியில் வைரலாகி வருகிறது.
கேளுங்க, அந்த இடம் யாருதுண்ணா?
அதை பண்ண ஆனது அங்கே பாருங்க.
இதெல்லாம் யார் போட்டதுண்ணா? நீங்கள் போட்டதா?
அவங்க போட்டது. இதெல்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன். அவங்கள வச்சு.
யார்
கேட்டீங்க?
நாங்கள் கேட்டோம் தான், எல்லாருமே கேட்டோம். கேட்டுட்டு வீடு கட்டிட்டு வீடு கட்டும் போது இடம் விட்றோம், அது வரைக்கும் கொடுங்கன்னு கேட்டோம்.
ஆ, இது இடம் வந்து அவரு தானா?
சரின்னு ஒத்துக்கிட்டாரு. இடம் அவர் இடம் தான், அது கன்ஃபார்ம் தான், வச்சு கொடுத்துருக்காரு.
அவர் இடம் தான். நீங்க கேட்டனால டேங்க் வச்சு கொடுத்துருக்காரு. ஆ.
இவரும் தானே வந்தாரு, இவரும் வந்தாரு.
இவங்களுக்குள்ள அவங்க எதுவும் பேசுனாங்க, நான் அப்புறம் என்ன
நீங்க
இவர் வந்து
முடிச்சாங்கன்னு தெரியல.
அன்னைக்கு அந்த சைடு உள்ளதை இந்த பக்கம் எடுத்து மாத்தி போட்டாரு.
நானும் வந்து சேர்ந்தேன் சார் கொஞ்சம்.
ம் ம்
ஆமாம்,
இந்த பக்கம் ஏன்னா அந்த பக்கம் வேண்டாம் அப்படின்ட்டு அது அப்புறம் இந்த மூலையில வச்சு.
நாங்கள் அந்த பக்கம் முதல் போடலான்னு எடுத்தோம், அப்புறம் இந்த பக்கம் மாற்றி போடுங்கன்னாரு, இந்த பக்கம் மாற்றி
ம்
எல்லாருக்கும் தேவைன்னு சொன்னாலும் நானே தான் சார் போட்டு கொடுத்தேன்.
போட்டோம்.
சார், தண்ணி நாலு பேர் தேவைப்படும் தான், தப்பு இல்லை. அது ஒரு
ஆனால் அதையே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி
கிடைக்கும். இவர் வீடு கட்டும் போது அதை எடுத்துருங்க, அது வரைக்கும் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆமாம், அப்படிதான் சொல்லி நாங்கள் வந்தோம்.
நான் வீடு கட்ட போகிறேன்னு அவங்களுக்கும் தெரியும். சரி, அது வரத்துக்கு முன்னே அவங்க இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க சார்.
மைக் உள்ள வேணா, மைக் உள்ள வேணா, ரெக்கார்ட் பண்ண இருக்கும்.
இங்கே சாட்சி சொல்லுவாங்க சார், அது கொஞ்சம் பண்ணிவிடுங்க சார். சார் அது அவங்கள கேட்குற மாதிரி இந்த பயமாக.
அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு போய் அப்படியே தூக்கிட்டு போய் போடுங்க. தூக்கி உள்ளே போடுங்க, அதை ஆட்டுங்க.
சரிங்க சரிங்க சரி சரிங்க சார். சார் என் பேர் வந்து மு ரவி. நான் வந்து கட்டபொம்மன் தெரு பதிமூணாம் நம்பர் வீட்டில் இடத்த வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சுமார் உள்ள இடத்த ரெண்டாயிரத்தி எட்டு பழவந்தாங்கல் சரவணன் என்பவரிடம் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த இடத்த வாங்கினேன். வாங்கிட்டு இருபது வருஷமாக பாதுகாத்து வந்துட்டுருக்கேன். இந்த இடத்த வந்து வேறு ஒரு ஒருத்தர் வேறு ஒரு மற்றவங்களாம் ஆர் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக என் கட்சி சார்பாக உள்ள மாவட்ட வட்டம் இங்கே பகுதி செயலாளர் அவங்கள பார்க்கறதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போனேன். நான் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த இடத்த கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் அது வந்து கொடுக்குற ஐடியா இல்லை. சரி, ஒரு அட்வான்ஸ் ஆயிரம் ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னு கொடுத்தாங்க, கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நானும் சரி கொடுக்குற ஐடியா இல்லைன்னு சொல்லியும் கேட்கல. சரி வாங்கிட்டு நான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தேன். மீதி வந்து முப்பத்தோராந்தேதி ஜனவரி முப்பத்தாறாந்தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் போட்டு வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு தான் இடம் இல்லாமல் இருக்கிற மாதிரி, நம்ம தானே வீடு இடம் இல்லாமல் வாடகை வாடகை வீடுன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஏன் விற்று ஏன் கொடுத்தீங்க, அவங்களுக்கு அட்வான்ஸ் ஏன் வாங்கினீங்க, முன்னே போய் திருப்பி கொடுங்கன்னு ரெண்டு நாள் கழித்து சொல்லி நான் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அவங்க வாங்காமல் ஒரு ரெண்டு மாதமாக என்னை வந்து வாங்காமே இழுக்கடிச்சாங்க.
அது பிறகு நான் என்ன செய்தேன், திரும்பவும் சரி சொல்லி அவர் வந்து பகுதி செயலாளர் வ- துணை செயலாளர் என்ன சொல்லி, அது பிறகு வட்ட செயலாளர் என்ன போய் சொன்னேன். அது கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டார். அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து தரேன், நாலு நாள் கழிச்சு வாங்க, அம்மா காரியம் முடியட்டும் வாங்கன்னு சொன்னாங்க. நான் போய் டாக்குமெண்ட்ஸ் கேட்டால் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, தரேன்னு சொல்லலை. அதுக்கு இடையில வந்து மகளிர் அணி இந்த ஏரி பகுதி செயலாளர் பகுதி செயலாளர் சொல்லி மகளிர் அணி சரஸ்வதின்றவங்க வந்து என்னை வந்து இடத்த எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டாங்க. நான் யாருக்கும் தரலம்மா, இந்த இடம் வந்து எனக்கு வேணும் வீடு கட்டுறதுக்கு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிவிட்டு எங்கள் அம்மா இறந்ததுனால நான் க கா காரியத்துக்கு எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே இங்கே வந்து குறுக்க வந்து கல் போட்டிருந்தாங்க.
சரி.
கல் போட்டிருந்தாங்க. இங்கே இருக்கிற டேங்க்கு வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கேட்டாங்க, இங்கே இருக்கிற இடமே இல்லை டேங்க் வைக்கிறதுக்கு, இடம் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. கேட்டது வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது வந்து நான் இந்த இடத்த வந்து எல்லாருக்கும் நானே கூட இருந்து வச்சு கொடுத்தேன் தண்ணி டேங்க்குக்காக. வச்சு கொடுத்தது அது என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து அந்த டேங்குகளில் இருக்கிற இடத்த எல்லாமே வந்து வந்து இப்போ வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்துட்டு பேசுங்க. ஆ,
சரஸ்வதி மகளிர் அணின்னு இருக்குங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி என் இடத்த வந்து எனக்கு மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் என்ன கட்சியில் இருக்கீங்க?
நான் வந்து திமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து உறுப்பினராக இருக்கேன். என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, நான், என் என் புள்ள இளைஞர் அணியில் இருக்கிறான். அவன் இளைஞர் அணி தொழில்நுட்பத்தில் இருக்கிறான். எல்லாம் வந்து நாங்கள் மூணாவது தலைமுறையாக நாங்கள் கட்சியில் இருக்கிறோம். கட்சியில் இருந்து அவங்களுக்கும் தெரியும் நான் கட்சியில் இருக்கிறேன், இது மாதிரி தலைமை கழகம் வரைக்கும் போகணும்னு தெரியும். இருந்தால் என்னுடைய என்னுடைய இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க என்ன அவங்க அவங்க
யார் பண்ணது? கட்சிக்காரங்க யார் அவங்க?
கட்சிக்காரங்க வந்து இங்கே இருக்கிற மகளிர் அணி சரஸ்வதின்றவங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.
எந்த கட்சியை சேர்ந்தவங்க?
அவங்க திமுகவை சேர்ந்தவங்க, திமுக மகளிர் அணி. அவங்க வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. என்னை கேட்காம கொள்ளாமல் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியும் மீறி வந்து பண்ணியிருக்காங்க. என் இடத்த வந்து மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.